Pixel கதை நேயர்களுக்கு வணக்கம். இந்த கதை நமக்கு ஒரு பெரிய பாடத்தைச் சொல்ல இருக்கிறது. வாழ்க்கையில் போராட்டங்கள் தவிர்க்க முடியாதவை. இந்த கதையில் வரும் விவசாயி மழை, வெயில், புயல் என எத்தனை சிரமங்களைச் சந்தித்தாலும் தைரியமாக உழைப்பது போல நாமும் நம்முடைய சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டும். விடாமுயற்சியுடன் போராடுபவர்களுக்கே வெற்றி உறுதி. ஒரு விவசாயி கடுமையாக உழைத்து வந்தான். ஆனால் மழை பெய்யவில்லை. வயல் வறண்டு காய்ந்தது. காளைகள் சோர்வுடன் இழுத்துச் சென்று கொண்டிருந்தன. விவசாயி முகத்தில் கவலை மட்டுமே இருந்தது. விவசாயி வானத்தை நோக்கிப் புலம்பினார். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சிரமம்? மழையும் இல்லை, காற்றும் இல்லை, வெயில் மட்டும் என்னை துன்புறுத்துகிறது. அந்த சமயம் ஒரு தெய்வீக குரல் கேட்டது. விவசாயியே, மழை, வெயில், காற்று அனைத்துமே வாழ்க்கைக்கு அவசியமானவை. அவற்றை சகித்துக் கொண்டால்தான் உன் உழைப்பு பலிக்கும் என்று அந்த அசரீரி பதில் சொன்னது. இதைக் கேட்ட விவசாயி சிந்தித்தான். சிரமங்கள் இல்லாமல் வளர்ச்சி இல்லையே, பயிர் போலவே வாழ்க்கையும் சோதனைகள் மூலமே பலன் தரும் என்பதை புரிந்து கொண்டு மனம் தளராமல் உழைத்தான். மழையும் வந்தது, காற்றும் வீசியது. சிரமங்கள் இருந்தாலும் பொறுமையுடன் உழைத்தான். சில மாதங்கள் கழித்து வயல் பச்சை நிறத்தில் நிறைந்தது. நெல்மணிகள் தங்கமாக மிளிர்ந்தது. விவசாயி மகிழ்ச்சியுடன் புன்னகைத்தான். வாழ்க்கையில் சிரமங்கள் தற்காலிகம். ஆனால் போராடி வென்றால் நிலையான மகிழ்ச்சி வரும் என்று விவசாயி உணர்ந்து கொண்டார். நாமும் போராடி வெல்வோம். மேலும் இது போன்ற சிறுகதைகளைத் தொடர்ந்து பார்த்து மகிழ இந்த சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.